ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து திருவாதிரை ஆருத்ரா அபிஷேகம் நாள். இன்றைக்கி இன்றைக்கி நைட்டு ஃபுல்லும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து சடையனார் சுவாமிகளுக்கு வந்து குரு பூஜை இருக்குது. நாளைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம். அதாவது இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அபிஷேகம் முடிஞ்சதுமே காலையில் வந்து சிவபெருமானும் பார்வதியும் வந்து ரிஷப வாகனத்தில் மக்கள் எல்லாருக்குமே ஆசி கொடுப்பாங்க. இதை வந்து மாங்கல்ய நோம்பாவும் கொண்டாடுவாங்க. இந்த கதையை வந்து நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் அப்படின்னாக்கா நாளைக்கு தான் ஆருத்ரா தரிசனம் இருக்குல்ல. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், நம்மளுடைய குருநாதருடைய பிறந்த நாள். அதனால் குருநாதர் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த லெட்டரில் என்னென்ன விஷயம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த லெட்டர் வந்து சகோதரி நிவேதிதை அவர்களுக்கு வந்து நம்மளுடைய விவேகானந்தர் அவர்கள் எழுதினது. அது வந்து நம்மளுக்கு எழுதுனதாகவும் நாம் நினச்சிக்கலாம். விவேகானந்தரோட பேச்சினால் ஈர்க்கப்பட்டு சகோதரி நிவேதிதை வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதாக அமையணும், அதனால் வந்து நான் இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நம்மளுடைய பாரத நாடு வந்து ரொம்ப ரொம்ப புனிதமான நாடு. இங்கே வந்து மகான்கள், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், அப்புறம் புனித மாதர்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து பிறந்திருக்காங்க. இந்த நாட்டோட பெருமை வந்து இந்த உலகம் முழுசுமே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் போய் இந்த இந்தியாவோட பெருமையை சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்தியா வந்து அப்போ அடிமைப்பட்டு கிடந்தது. அதனால் வெளிநாட்டில் இருந்து வர வீர மங்கைகள் தான் நம்ம நாட்டை திருத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டிருக்காரு. அப்படி அவருடைய பேச்சினால் ஈர்க்கப்பட்ட சகோதரி நிவேதிதை அவர்கள் தான் நம்ம இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி நம்மளுடைய விவேகானந்தருக்கு ஒரு கடிதம் எழுதும்போது அந்த கடிதத்தை படித்து பார்த்துட்டு விவேகானந்தர் வந்து அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாமா? நம்மளுக்கும் சேர்த்தி தான் எழுதியிருக்காரு. சரி, என்னன்னு பார்க்கலாமா? நீ வந்து இந்தியாவுக்கு வந்து விஷயங்களை நேரில் பார்த்து அறிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணியிருக்க. வெளிப்படையாக உனக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்தியாவிற்காக பணிவிடை செய்வதில் உன்னுடைய வாழ்வு பெருவாழ்வாகும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்தியாவில் வந்து பெண்பாளர்களுக்கிடையே பணியாற்றுவதற்கு இன்றைக்கு வந்து பெண் சிங்கம் போன்ற மாது ஒருத்தி வேணும். இந்தியாவானது இப்போ ரொம்ப தாழ்ந்து கிடக்குது. வீரம் படைத்த பெண்டிர்களை இந்த காலத்தில் பார்க்க முடியாது. ஆனால் நிச்சயமாக எதிர்காலத்தில் அவங்களாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போதைக்குரிய சீரிய பாங்களை வினையாற்றுவதற்கு வெளிநாடுகளிலிருந்து வீர மாதர்களை வரவழைத்தாக வேண்டும். நீ வந்து நிறைய கல்வி கற்றிருக்க, இந்தியாவிற்கு பணிவிடை செய்யணும் அப்படின்னு மனப்பூர்வமாக நினைக்கிற. நீ தூய்மையின் இருப்பிடம், உள்ளன்போடு மண்ணுயிர்களை நீ நேசிக்கிற. நீ உறுதியான உள்ளம் படைத்தவள். இது எல்லாத்துக்கும் மேலாக உன்னுடைய உடம்புல வந்து வீர ரத்தம் ஓடுது. அதனால தான் நீ இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுற. இங்கே வந்து பணி செய்கிறதுக்கு ஒன்று நீ இது வந்து ரொம்ப தகுதியானவ. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இங்கே வந்து நிறையா கஷ்டங்கள்லாம் இருக்குது. இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து மூட நம்பிக்கையிலையும் அடிமைத்தனத்துலேயும் இருக்காங்க. அவங்க வந்து வெள்ளையர்களை பார்த்து பயந்துக்கிட்டு ஓடுறாங்க. நீயும் இங்கே வந்து அவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினச்சினாக்கா உன்னைய பார்த்து வெள்ளையர்களே வந்து பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து மூட நம்பிக்கையிலையும் அடிமைத்தனத்துலேயும் ஊறி போயிருக்காங்க. அப்புறமேட்டு இந்தியாவோட சீதோசன நிலை வந்து ரொம்ப பயங்கரமானது. இங்கே வந்து குளிர்காலம் அப்படிங்கிறது உன் ஊரில் இருக்கிற கோடைக்காலம் மாதிரி தான் இருக்கும். தென்னிந்தியாவில் எப்போவுமே வெயில் கொளுத்திக்கிட்டே இருக்கும். பெரிய நகரங்கள் நீங்களாக ஏனைய இடங்களில் வந்து ஐரோப்பிய வசதிகளில் வந்து ஒன்று கூட நீ பார்க்க முடியாது. இத்தனை விதமான இடைஞ்சல்களுக்கும் நடுவில் நீ பணி செய்ய விரும்பின அப்படின்னாக்கா உன்னைய நான் வரவேற்கிறேன். எனக்கு வந்து இங்கே செல்வாக்கு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி நீ கற்பனை செஞ்சுக்காத. மக்கள் வந்து ஏதோ என் பால் வந்து சிறிய மதிப்பை வச்சுருக்காங்க. அந்த மதிப்பை கூட நீ இந்த இந்தியாவுக்கு சேவை செய்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். இத்தகைய செயல்களில் இறங்குறதுக்கு முன்னால் நீ நல்லா நினச்சி பார்த்துக்கோ. ஒருவேளை உன்னுடைய முயற்சியில் நீ தோல்வி அடைஞ்சிட்டாலோ அல்லது உனக்கு சலிப்பு தட்டிட்டாலோ அதை குறித்து நான் கொஞ்சம் கூட ஏமாற்றம் அடைய மாட்டேன். நீ வந்து இந்தியாவுக்கு பணிவிடை செஞ்சாலும் சரி, செய்யால செய்யலைனாலும் சரி, நீ வேதாந்த கோட்பாடுகளை ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஏற்காமல் புறக்கணிச்சிட்டாலும் சரி, என்னையை பொறுத்த வரைக்கும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் வந்து உனக்கு உதவி செய்வேன். யானையின் தந்தங்கள் வந்து எப்படி வெளியே வருமோ அதே மாதிரி அது உள்ளே போகிறதில்ல. நல்லான் ஒருவன் கொடுத்துள்ள உறுதிமொழியை வந்து திருப்பி எடுத்துக்க மாட்டான். என் உதவி முழுவதும் உனக்கு எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறதுல நான் உறுதியை உனக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு எச்சரிக்கை மட்டும் உனக்கு சொல்கிறேன். நீ எப்போவுமே வந்து தன் கையே தனக்குதவி அப்படிங்கிற பாங்கில் தான் நீ இங்கே வாழ முடியும். பிறர் ஆதரவில் நாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீ நினைக்க முடியாது அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் எழுதியிருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் வந்து ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னாக்கா, நீ வந்து இங்கே வேலை செஞ்சாலும் சரி, செய்யலைனாலும் சரி, உன்னுடைய முயற்சியில் நீ தோல்வி அடைஞ்சாலும் சரி, இல்லை நீ வந்து விருப்பப்பட்டு செஞ்சாலும் சரி, எதை பற்றியுமே நான் க கவலைப்பட மாட்டேன். நான் வந்து இந்த நாட்டுக்காக பாடுபட்டுக்கிட்டே இருப்பேன், உனக்கு நான் வந்து உறுதி செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து அதே மாதிரி வீரமங்கைகள் வந்து எதிர்காலத்தில் வருவாங்க அப்படின்னு அவர் ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருக்காரு. பாரதியாரும் அப்படி தான் வந்து நம்ம நாட்டில் வந்து புதுமை பெண்கள் நிறையா பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாட்டில் வந்து புதுமை பெண்களுக்கு இப்போ பஞ்சமே இல்லை. எல்லா துறைகளிலுமே பெண்கள் வந்து சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நாகரீகம் அப்படிங்கிற பேர்னால வந்து பெண்கள் வந்து நிறையா பேர் வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நாகரீகத்தில் வந்து நாம் இப்போ மூழ்கி கிடக்கிறோம். அடிமைத்தனத்தில் மூழ்கி இருந்ததுனால தான் நம்மளை ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சாங்க. இப்போ வந்து நாகரீகம் அப்படிங்கிற பேரில் நம்ம மூழ்கி எடு மூழ்கி இருக்கிறதுனால தான் நம்மளுடைய பண்பாடு வெளியில் இன்னும் தெரியாமல் இருக்குது. வெளிநாட்டுக்காரங்களாம் இப்போ பாருங்கள், திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிக்கிற புண்ணிய பூமியை எடுத்துக்கோங்க, மற்றபடி எல்லா ஊர்லேயும் எடுத்துக்கோங்க, ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து ஜபம் தபம் தியானம் அப்படின்னு சொல்லி நிறையா செய்கிறாங்க. நம்ம நாட்டில் இவ்வளோ செல்வங்கள் கொட்டி கிடக்குது. அது யாருக்கு? நம்ம பயன்படுத்துறதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் விட்டுட்டு போயிருக்காங்க. அதை நாம் நல்ல வழியில் பயன்படுத்தி நம்ம குருநாதர் சொன்ன மாதிரி நம்ம நாட்டுக்காக நம்ம பாடுபட்டோம் அப்படின்னாக்கா இன்னும் நம்ம நாட்டோட பெருமை வந்து இன்னும் வெளி உலகத்துக்கு நிறையா தெரியும். இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களுமே வந்து சிறப்பு வாய்ந்த பெண்மணிகள் தான்.
இந்திய பெண்கள் வந்து எப்போவும் சோர்ந்து போயிட மாட்டாங்க. எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிற சக்தி இந்திய பெண்கள்கிட்ட இருக்குது. அதை வந்து நம்ம இந்த மார்கழி மாதமே தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி கோச்செங்கட் சோழன் அவங்க அம்மா வந்து கர்ப்பவதியாக இருக்கும்போது கூட தன்னுடைய உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் என் பையன் இந்த நாட்டுக்காக நிறைய சேவை செய்வான் அப்படின்னாக்கா என்னைய தலைகீழாக கட்டி போடுங்க, அவன் ஒரு நாளிகை கழித்து பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உயிரையே பயண பணயம் வச்சாங்க. தன்னுடைய தம்பியை திருத்தின திலகவதியார், தன்னுடைய கணவனுக்கு வந்து கடவுளை காமிச்ச புனிதவதியார், அந்த மாதிரி நிறையா பெண்கள் பிறந்த நாடு நம்மளுடைய பாரத நாடு. இதே மாதிரி நாமளும் நம்மளால் முடிஞ்ச சேவையை நம்ம நாட்டுக்கு நம்ம குருநாதர் சொன்ன மாதிரி செஞ்சோம் அப்படின்னாக்கா இன்னும் நம்ம நாட்டுக்கு பெருமை கிடைக்கும். நம்ம நாட்டுக்கு பெருமையை சேர்த்துடலாமா? Okay, bye. Radhe Krishna.